வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா சுக்கங்காயை பற்றி தான் பார்க்க போகிறோம். சுக்கங்காய் வந்து ஒரு மருத்துவ குணம் இருந்த காய். அது பார்த்திங்கன்னா எளிதில் எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே சமைச்சு சாப்பிடணும். அது எப்படி சாப்பிடணும், செய்முறை எப்படி செய்யணும் அப்படின்றது ஃபுல்லாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். சுக்கங்காய் பார்த்திங்கன்னா நம்ம செம்மண் கொட்டி வச்சுருந்தோம். செம்மண்ணில் செடி படர்ந்து போயிருந்தது. பூ நிறைய எடுத்து காயும் நிறைய காய்க்க ஆரம்பிச்சிருந்தது. திடீர்னு அந்த வழியாக போகக்குள்ளே பார்த்தோம், எல்லா மண்ணும் ஏறிட்டு மலையில் எல்லாம் மண் ஏறிட்டு தான் இருந்தது. இருந்தும் எல்லாத்தையும் கவரில் பிடிச்சி அறுத்துட்டு வந்து ஒரு கவரில் போட்டு வந்து சுத்தமாக நல்லா கழுவி எடுக்க ஆரம்பித்தோம். அவ்வளோ செம்மண். இது பார்த்திங்கன்னா செம்மண், அப்புறம் பார்த்திங்கன்னா குப்பை எருவு கொட்டி வைக்கிறோமில்ல, அந்த இடத்துல தான் இந்த வந்து செடி முளைச்சி அதிகமாக காய் வைக்கும். இந்த காய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். இது செஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு வயிற்றுக்கு குடலுக்கு எல்லாத்துக்குமே நல்லது. இது பார்த்திங்கன்னா பாவக்காயோட இது மருத்துவ குணம் நிறைந்த காய். இது வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் நிறைய டிமாண்டு இருக்குது. இது தமிழ்நாட்டில் எங்கேயும் எளிதில் கிடைக்கக்கூடிய பொருள். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, எல்லாருமே செஞ்சு சாப்பிடுங்க.
போய் கெடுத்துட்ட நீ. கால் வலிக்குது உட்காந்து.
இது வந்து பொரியலாகவும் செஞ்சு சாப்பிடலாம், வத்தல் போட்டும் செஞ்சு சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் கொடுங்க.
வீடியோ வேற போயிட்டு வீடியோ
நிறைய மண் இருந்ததுனால ஒரு 2-3 டைம் அழைச்சி அரைச்சி எடுத்தேன். அவ்வளோ மண் இருந்தது. இது பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய் மாதிரியே தான் இருக்கும்
ஸ்லீப்ஸ்.
சுக்கங்காய். ஒரு சில ஊரில் நிறைய பேர் சொல்லுவோம்.
நல்லா அந்த பூனையே உடம்பு தேய்ச்சி போட்டான்.
எங்கள் ஏரியாவில் வந்து சுக்கங்காயின்னு தான் சொல்லுவோம். கிட்டத்தட்ட ஒரு கிலோ பக்கமே
நானா தேத்தவே இல்லையா? அதை
அதுக்கு எலிஜிபிளான ஆள் இல்லை.
வந்திருக்கும்.
சோறு என்ன ரவுண்டு கம்முன்னு போகிறான்.
எல்லாத்தையுமே சுத்தமாக மண் இல்லாமல் கழுவி எடுத்துக்கிட்டேன்.
எல்லாத்தையுமே பின்னாடி போகுது.
நீ ஊட்டி விடுறியா?
நான் பால் ஊற்றி கூப்பிட்றேன், குடிவாட்டு.
பாவத்தை மஞ்சள் போகாது.
நல்ல என்ன சொல்கிறது, செம்மண்ணில் வந்ததுனால காய் நல்லா பெரிய பெரிய காயாகவே இருந்தது. நல்லா பார்க்குறதுக்கு வெள்ளரி பழம் மாதிரியே இருந்தது, அந்த போல் தான் இருந்தது. சரி, இது நம்ம செஞ்சு சாப்பிடுவோம் அப்படின்ட்டு நம்ம யூடியூப் சேனலில் சர்ச் பண்ணி பார்த்து இதுக்கு இவ்வளோ மருத்துவ குணம் இருக்கா அப்படின்றதே எனக்கே இப்போ தான் தெரியுது. பாருங்கள், 1க்கு 2 டைம் கழுவி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துப்போம். அது காய் சைஸை காட்டுறோம் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு.
பாருங்கள், இதுதான் சுக்கங்க. எவ்வளோ ஒரு பெரிய பெரிய காயாக இருக்குது பாருங்கள். இதை வந்து சிறுந்தாக நம்ம கட் பண்ணி எடுத்துப்போம். கட் பண்ணி எடுத்து பார்த்திங்கன்னா சால்ட்டு லைட்டாக தூவி விட்டு இதை அப்படியே காய வச்சு எடுத்தோம்னா வத்தல். அதுக்கப்புறம் இதை வந்து எண்ணெயில் பொரித்து சாப்பிடலாம். நிறைய இது இருக்குது. மருத்துவம் நிறைந்த ஒரு காய். எல்லோரும் கண்டிப்பாக சாப்பிடுங்க. நல்ல ஒரு பலன் தரக்கூடிய காய். எங்கே கிடைச்சாலும் வேஸ்ட் பண்ணாதீங்க, சரிங்களா? அதை பார்த்திங்கன்னா மேலாப்ப லைட்டாக உப்பை தூவிட்டோம். உப்பை தூவி அப்படியே ஒரு பவுலில் மாற்றி அது ஃபுல்லாக பரவுற மாதிரி கலக்கிட்டோம். கலக்கி எடுத்துட்டு இதை அப்படியே காய வைக்கிறதுக்காக மேலே மொட்டை மாடிக்கு வந்துட்டோம். கீழே ஒரு பை விரித்து போட்டு அதில் கொட்டி ஒரு 2 நாளைக்கு காயட்டும் அப்படின்ட்டு விட்டு வந்துருக்கோம். இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஏரியாவில் எப்படி செய்கிறது அப்படின்ட்டு. Okay, bye.